கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய சூறாவை பற்றி பார்க்க போறோம். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஒரு சில சூறாக்களை சின்ன சூறாக்களாக அமைத்திருக்கான். அதை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நம்ம முப்பதாம் ஜுசூல பார்க்க முடியும். அதுல இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஜுசூல இருக்கக்கூடிய முதல் சூறாவா இருக்கு. அந்த சூறா தான் சூரா நபா. இந்த சூறாவை நீங்கள் ஓதி வருவதனால ஏராளமான அருட்கொடைகள் உங்களுக்கு கிடைக்குது. அல்லாஹ் இதுல நமக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து விஷயத்தையுமே நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்குது. நிறைய பேர் வந்து நானும் எவ்வளவோ அமல் செய்றேன், ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, என்னுடைய கணவராகட்டும் என்னுடைய குழந்தைகளாகட்டும் அவங்கெல்லாம் வந்து முன்னேறணும், பெரிய இடத்தையே அடைய முடியல அப்படின்லாம் நீங்க வருத்தப்பட்டா இந்த ஒரு சூறாவை ஓதி பாருங்க. இது நம்மளுடைய தரத்தை ஒவ்வொரு படியாக முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய சூறாவா இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய சூறா தான். அந்த சூறா வெறும் நாற்பது வசனங்கள் தான் இருக்கும். சின்ன சின்ன வசனங்கள் தான். எல்லாருமே எல்லாமே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் இருக்கும் ஒவ்வொரு வசனமும். சூறா நம்பர் பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு. இப்ப அந்த சூறால அப்படி என்னதான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம என்ன வேணா ஓதிடுவோம், ஆனா அதுல இருக்கக்கூடிய அர்த்தம் உணராம ஓதுறதுனால தான் நமக்கு பலன் கிடைக்காம இருக்கு. இப்ப சூரா எழுபத்தி எட்டுல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து சொல்றான், எதை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்கின்றனர், மகத்தான அச்செய்தியை பற்றியா? அதாவது அல்லாஹ் வந்து மறுமை நாளை பத்தி சந்தேகப்பட்டு மக்கள்லாம் கேள்வி கேட்கிறாங்க, அது எப்ப வரும் அது எப்படி வரும்னு சொல்லிட்டு கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், எதை பத்தி அவங்க கேட்டுக்கிறாங்க, அந்த மகத்தான செய்தியை பத்தியா கேட்டுக்கிறாங்க. கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை பத்தி விரைவில் அறிந்து கொள்வாங்க. நிச்சயமாக அது அவங்கள தேடி கண்டிப்பா வரும். அதாவது மறுமை நாளுங்கிறது என்னது, கண்டிப்பா வரும் நல்லா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அதுக்கு ஒரு அத்தாட்சியாக இந்த பூமியை நம்ம என்ன பண்ணோம், விரிப்பாக அமைத்தோம். பூமி எப்படி இருக்கு, நல்லா விரிஞ்சிருக்கு. எல்லாருமே வந்து என்ன பண்றோம், இதுல குடியிருக்கிறோம். அந்த மாதிரி பூமியை நம்ம விரிப்பாக வந்து அமைச்சு இதுல வந்து என்ன பண்ணோம், மலைகளை முளைகளாக ஆக்கலையா அல்லாஹ் கேக்குறான். பூமியை விரிச்சோம், அதுல மலைகளை வந்து நட்டி வச்சிருக்கோம். அதே மாதிரி இதுல ஜோடி ஜோடியா எல்லாத்தையும் படைச்சிருக்கோம். மனிதர்களை ஜோடி ஜோடியா படைச்சிருக்கோம், விலங்குகள் உயிரினங்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஜோடி ஜோடியா படைச்சிருக்கோம். அந்த ஒவ்வொரு ஜோடிக்கும் அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான், நமக்கெல்லாம் தூக்கத்தை வந்து பரிசாக கொடுத்துருக்கான். இளைப்பாறுவதற்காக, நமக்கு டயர்டு தெரியக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டயர்டை போக்குறதுக்காக அல்லாஹும் நமக்கு தூக்கத்தை பரிசு கொடுத்துருக்கான். நினைச்சு பாருங்க, தூக்கம் மட்டும் இல்லாட்டா நமக்கு பித்து பிடிச்சிரும், நமக்கு இருக்கக்கூடிய கவலைக்கு வருத்தத்துக்கெல்லாம்.
அதே மாதிரி இரவை ஆடையாக ஆக்கினோம்னு நல்லா சொல்றான். இரவை என்ன பண்ணிருக்கான்? பகலுக்கு ஒரு ஆடையாக ஆக்கி வச்சிருக்கான். பகலை உங்கள் வாழ்க்கை வசதிகளை தேடிக்கொள்ளக்கூடிய காலமாக ஆக்கினோம். பகல்ல நீங்க வாழ்வாதாரத்தை தேடிக்கோங்க நம்ம படைச்சிருக்கோம். உங்களுக்கு மேல பலமான ஏழு வானங்களையும் நம்ம உண்டாக்கி வச்சிருக்கோம். எத்தனை வானம்? ஏழு வானத்தை வந்து அல்லாஹ் உண்டாக்கி வச்சிருக்கான். இன்னும் வந்து அதுல நம்ம சூரியனை அமைத்திருக்கோம். இன்னும் கார் மேகங்கள்ல இருந்து உங்களுக்கு மழையை அங்கிருந்து உங்களுக்கு பூமிக்கு கொடுக்கிறோம். அது கொடுத்ததோட என்ன பண்றோம்? தானியங்களையும் தாவரங்களையும் நாம தான் முளைக்க செய்றோம். மழை பெஞ்சிச்சு வந்துச்சுன்னு சொல்லாதீங்க, அதையும் நாம தான் முளைக்க செய்றோம். அதே மாதிரி அடர்ந்த சோலைகளையும் உங்களுக்காக நாம தான் கொடுத்துருக்கோம். அதாவது காடெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி காடுகளை வந்து நம்ம தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இத்தனையும் சொல்லிட்டெல்லாம் என்ன சொல்றான்? இதே மாதிரிதான் உங்களுக்கு என்ன பண்றோம், மறுமை நாளையும் வச்சிருக்கோங்கிறான். அதாவது மறுமை நாள் வருமா வராதா எப்படி வரும் அப்படின்லாம் வந்து மக்கள் என்ன பண்ணாங்க, நபியுடைய காலத்துல வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தாங்க. நாம அல்லாஹுவை நம்புறோம், மறுமை நம்புறோம், சரி. அப்ப எல்லாரும் மறுமையை நம்பல, அப்ப எப்படி வரும் மறுமை, எப்படி உலகம் அழியும்னு பேசினப்ப அல்லாஹ் இதெல்லாம் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் கொடுத்தேன், இதெல்லாம் படைச்சேன், இப்படியெல்லாம் இருக்கிறீங்க, இத்தனை செஞ்ச என்னால மறுமையை கொடுக்க முடியாதா, அது கண்டிப்பா வரும் நல்லா சொல்றான். சொல்லிட்டு அப்ப என்ன ஆகும், சூர் ஊதப்படும். அப்ப சூர் ஊதப்பட்டா என்ன ஆவீங்க, நீங்களே அணி அணியாக வருவீங்க, குரூப் குரூப்பா வருவீங்க. வானத்துடைய வாசல்களும் திறந்துரும், மலைகள் எல்லாம் வந்து என்ன ஆயிரும், காணல் நீராக மாறிடும். மழையெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் போயிரும். நரகம் எதிர்பார்த்து கொண்டு இருக்குமாமா அந்த நாளை. யாரெல்லாம் வரம்பு மீறி இருக்கிறாங்களோ அவங்க நம்மள்கிட்ட தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு நரகம் எதிர்பார்த்துட்டு இருக்கும். பல யுகங்களாக அங்கதான் இனிமேல் என்ன பண்ணுவாங்க, நரகவாசிகள் தங்குவாங்க. அதுல வந்து பார்த்தா குளிர்ச்சியும் இருக்காது, எந்த ஒரு சாப்பாடும் சுவைக்க முடியாது. கொதிக்கிற நீரை தான் அந்த நரகவாசிகள் சாப்பிடுவாங்க. நவுதுபில்லா, அவங்க செஞ்ச பாவத்துக்கு தக்க கூலி நம்ம கொடுப்போம். அவர்களுக்கு வந்து கேள்வி கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலே இருந்தாங்கல்ல, கேள்வி கணக்கே வராதுன்னு சொன்னாங்கல்ல, அவர்களை அதாவது நம்மளுடைய வசனத்தை பொய்யாக்கி அவர்களை என்ன பண்ணுவோம், அவர்கள் செஞ்ச ஒவ்வொன்னையும் பதிவேட்டிலிருந்து எடுத்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்போம். ஆகவே சுவையுங்கள், இந்த வேதனையை தவிர உங்களுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நரகவாசியை பார்த்து சொல்லப்படுமாமா. நவுதுபில்லா, நம்பாதவங்களுக்கு பாருங்க எப்படி ஒரு தண்டனை. அதே நேரத்துல நிச்சயமாக பயபக்தியுடையவர்களுக்கு வெற்றி இருக்கு, அவங்களுக்கு தோட்டம் இருக்கு, திராட்சை பழங்கள் இருக்கு, ஒரே வயதுள்ள கன்னிகள் இருக்காங்க, அதாவது ஹூரலின் பெண்கள் இருக்காங்க, பானம் நிறைந்த கிண்ணங்களும் இருக்குது. அதே மாதிரி அவர்கள் வீணானதையோ இல்ல பொய்யானதையோ பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
உம்முடைய இறைவனுடைய கணக்குப்படி அவர்களுக்கு நன்கொடைகள் கொடுக்கப்படும். வானங்களும் பூமியும் அவ்விரண்டையும் இடையே உள்ளவற்றிற்கும் இறைவன் அர் ரஹ்மான். அவனிடம் பேச எவரும் அதிகாரம் பெற மாட்டாங்க. அதாவது வானம் பூமியுடைய இறைவன் யாரு? அல்லாஹ் தான். அவன்கிட்ட யாரும் வந்து பணிந்து பேச முடியாது அல்லாஹுடைய அனுமதி இன்று. அப்படி இருக்கும்போது நரகம்னு கொடுக்கப்பட்டா நரகம்தான், சொர்க்கம்னு கொடுக்கப்பட்டா சொர்க்கம்தான். மறுமை நாள்ல அல்லாஹ் அனுமதி கொடுத்தவங்களை தவிர வேற யாரும் பேச மாட்டாங்க. எல்லாரும் பேசாம தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நல்லா சொல்றான். அது எதுக்காக சொல்றான்னா, இந்த உலகத்துல என்னென்ன பேச்சு பேசுறீங்க, எவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, நம்புறீங்களா நீங்கெல்லாம்? அதை தான் அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறுமையில என்ன பண்ணுவேன், நான் அனுமதி கொடுக்குறவங்க தான் பேசுவாங்க, அப்ப நீங்க பேச முடியாது நல்லா வந்து எச்சரிக்கிறான். அந்நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. யார் அதை நம்புறாங்களோ சொர்க்கத்துக்கான இடத்தை நீங்க இப்பவே நல்ல அமல்கள் மூலம் ஏற்படுத்தி கொள்ளுங்க. நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்திய அமல்களை அந்நாளில் கண்டு கொள்வான். மேலும் காஃபிர் அந்தோ கை சேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று கூறுவான். அதாவது நல்லடியார்கள் அவங்க செஞ்ச பலனை வந்து மறுமை நாள்ல பார்ப்பாங்க. கெட்டவர்கள் நான் அப்பவே மண்ணா போயிருக்க கூடாதா, நான் ஏன் உயிரோட இப்ப வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணோட மண்ணா போயிருந்தேன்னா இன்னைக்கு தண்டனை இருந்திருக்காதேன்னு சொல்லிட்டு காஃபிர் சொல்லுவானாமா. இதுதான் அந்த சூறாவுடைய சுருக்கம். இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா மறுமையை நினைவுபடுத்தக்கூடியதாகவும் கூடியதாகவும் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள் உலகத்துடைய படைப்புகளை நினைவுபடுத்தக்கூடியதாகவும் இருக்கு. இது அல்லாஹு தினம் தினம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையா இருக்கு. இந்த சூறாவை ஓதுங்க. இதன்படி அல்லாஹ்விடத்துல மறுமைக்கான இடத்தை தேடிக்கொள்ளுங்க. நிச்சயமாக இதை ஓதி வர வர உங்களுடைய நிலைமையும் நல்லபடியாக முன்னேறி கொண்டே போகும். அல்லாஹுவே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.